ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பக்கம் வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பீக்கங்காவே எனக்கு பிடிக்காது அப்படின்றவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி, தோசை, சுட சுட சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா செவக்க வச்சுக்கோங்க. இது கூட நான் பூண்டு பத்து பல் பூண்டை தட்டிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பொடியாக நறுக்கியும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுங்க. இப்போ இது கூட நம்ம ஒரு பெரிய பழுத்த ப தக்காளி அதை அரைச்சி சேர்த்துருக்கேன். அரைச்சி சேர்க்கறதுனால டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு ரொம்ப கொஞ்சம் திக்காக வரும், அதுக்காக தான் அரைச்சி சேர்க்குறது. உங்களுக்கு வேணான்னா நீங்கள் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துங்க. இதை நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பீக்கங்காயை சேர்த்துக்கலாம். பீக்கங்காயை பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துங்க. இப்போ இது கூடவே ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்த கடலப்பருப்பும் இது கூட சேர்த்துக்கலாம். எப்பவும் ஒரே மாதிரி செய்கிறத விட பீக்கங்காய் தொக்கு, துவையல் இந்த மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி கிரேவியாக செஞ்சு பாருங்கள். இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட தேவைக்கேற்ப மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றி பீக்கங்காய், அந்த கடலப்பருப்பு இதெல்லாம் நல்லா வெந்து வரணும். பாருங்கள், கொதித்து நல்லா வந்துடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கெரன் கலந்து விடுங்க. கலந்து விட்டு குழம்பு நல்லா கொதித்து வந்துடுச்சு. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குனா ரொம்ப சூப்பரான பீக்கங்காய் கிரேவி தயார். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துங்க. Thank you for வாட்சிங்.